அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். குரூப் 2 தேர்வில் கேட்குறதுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சில நிகழ்வுகளை மட்டும்தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், 2024 2025 இந்த ஆண்டிற்கான தனிநபர் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் தமிழ்நாடு ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டோட தனிநபர் வருமானம் 1,96,309 ரூபாய். தமிழ்நாட்டினுடைய தனிநபர் வருமானம் 1,96,309 ரூபாய். இந்திய அளவில் தமிழ்நாடு தனிநபர் வருமானத்தில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இப்போ ஓவராலாக இந்தியாவோட தனிநபர் வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 1,14,710 ரூபாய். சரி, ஓகே. இப்போ தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ். அப்போ ஃபஸ்ட் பிளேஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா. ஸோ தனிநபர் வருமானத்தில் ஃபஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கிற மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மிக தூய்மையான நகரம் அப்படின்ட்டு மத்திய பிரதேசத்தில் இருக்கிற இந்தூர் நகரத்தை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. செலக்ட் பண்ணி அதுக்கு ஸ்வச் சர்வேக்ஷான் அவார்டு அப்படின்ட்டு ஒரு அவார்ட் கொடுக்குறாங்க. ஓகேவா? இந்தியாவின் மிக தூய்மையான நகரம் மத்திய பிரதேசத்தில் இருக்கிற இந்தூர். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு. ஸோ அது நடந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 6 ஜூலை 2025, 7 ஜூலை 2025, இந்த 2 நாள் நடந்தது. எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியோ டி ஜெனிரா. இந்த ரியோ டி ஜெனிரா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலில் இருக்குது. இப்போ பிரிக்ஸுங்கிறது வந்து ஒரு பல நாடுகள் அடங்கின ஒரு கூட்டமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா Brazil, Russia, India, China, South Africa, so இவங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு மெம்பர்ஸாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ 2024 பார்த்தீங்கன்னா Egypt, Ethiopia, Iran, United Arab Emirates இவங்கெல்லாம் வந்து ஜாயின் பண்ணாங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா 2025 இந்தோனேஷியா வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ 2026 நடக்க போகிற இந்த பிரிக்ஸ் மாநாட்டுக்கு யார் தலைமை தாங்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் தலைமை தாங்க போகிறாங்க. சரியா? ஸோ இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இதில் என்னென்ன தெரிஞ்சுக்கணும், 17வது பிரிக்ஸ் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலில் இருக்கிற ரியோடி ஜெனிரா அப்படிங்கிற இடத்துல நடந்தது. எப்போ நடந்தது அப்படின்னு அடுத்து பார்க்கணும். பிரிக்ஸ் மாநாடு எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 ஜூலை 2025 7 ஜூலை 2025 வரைக்கும் நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் இந்த உறுப்பு நாடுகள் ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இப்போ இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் கடைசியாக ஒரு நாடு ஜாயின் பண்ணியிருக்கு. அது எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா 2025 ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே 2026 இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய மாநாட்டுக்கு தலைமை தாங்க போகிறது இந்தியா.
ஸோ அடுத்து பாருங்க. ஸோ நம்மளுடைய வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்த ஜெகதீப் தன்கர் அப்படிங்கிறவங்க ராஜினாமா பண்ணியிருக்காங்க. உடல்நிலை காரணமாக ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய 14வது துணை குடியரசுத் தலைவராக இருந்தாங்க. ஸோ இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ இவங்க ராஜினாமா பண்ணதுனால இந்த கொஷினை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமா செய்கிறத பற்றி சொல்கிற இந்திய அரசியலமைப்பின் பிரிவு எது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர்டிகல் 67A, இந்திய அரசியலமைப்பின் விதி 67A வந்து துணை குடியரசுத் தலைவர் அவருடைய பதவியை ராஜினாமா செய்கிறத பற்றி சொல்லுது. ஸோ இந்த ஆர்டிக்கலை நல்லா பார்த்துங்க. அதே மாதிரியே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஜெகதீப் தன்கர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பதவி, அதாவது தன்னுடைய துணை குடியரசுத் தலைவர் பதவியை ராஜினாமா செஞ்ச மூணாவது துணை குடியரசுத் தலைவர். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வி.வி. கிரி, அதுக்கப்புறம் வந்து ஆர். வெங்கட்ராமன், இவங்க ரெண்டு பேரும் துணை குடியரசுத் தலைவராக இருந்து தங்களுடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க. ஸோ தூய்மை பணியாளர்களுக்குன்ட்டு ஒரு உதவி எண்ணை வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14473. ஸோ இந்த நம்பர் எது கீழே அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமஸ்தேன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த தூய்மை பணியாளர்களுக்குன்ட்டு நமஸ்தேன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. ஸோ நமஸ்தேவுக்கு விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, national action for mechanised sanitation ecosystem, ரைட்டா? ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்ட் எக்ஸாமில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த குரூப் ஃபோரில் நினைக்கிறேன், ஆமாம் குரூப் ஃபோரில் கூட இந்த மாதிரி ஒரு நம்பர் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இதையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ தூய்மை பணியாளர்களுக்கான உதவி எண் 14473 நமஸ்தே திட்டத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நமஸ்தே, அந்த நமஸ்தேங்கிற அந்த ஸ்கீமுக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, national action for mechanised sanitation ecosystem. அடுத்து பாருங்க, 2025ஆம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதர் மொஹிதீன். 2025ஆம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் காதர் மொஹிதீன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நியூஸில் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. ராஜேந்திர சோழன் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் வந்து நினைவு நாணயம் வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஸோ அடுத்து இந்த பொன்னேரின்னு ஒரு ஏரி வந்து அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த ஏரியை உருவாக்குனது ராஜேந்திர சோழன். பொன்னேரிக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழகங்கம். சரியா? ஸோ இந்த சோழகங்கம் அல்லது பொன்னேரியை உருவாக்குனது ராஜேந்திர சோழன். இப்போ வந்து அந்த ஏரியை மேம்படுத்துறதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 12 கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க.
ஸோ அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது விழுப்புரத்தில் இருக்கிற செஞ்சிக்கோட்டையை வந்து உலக பாரம்பரிய தலமாக சூஸ் பண்ணியிருக்காங்க, அங்கீகரிச்சிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த செஞ்சிக்கோட்டையை வந்து கிழக்கின் ட்ராய் அப்படின்னு சொல்லுவாங்க, ட்ராய் ஆஃப் the east அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. விழுப்புரத்தில் இருக்கிற செஞ்சிக்கோட்டை உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த செஞ்சிக்கோட்டையை கிழக்கின் ட்ராய், ட்ராய் ஆஃப் the east அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தரமணிங்கிற இடத்துல தமிழ் அறிவு வளாகம் ஸோ அப்படின்னு ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ஸோ இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், இது ஒரு முக்கியமான ஸ்கீம். இது நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ட்டு ஒரு ஸ்கீம் வந்து இப்போ ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஆகஸ்ட் 2025. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2 ஆகஸ்ட் 2025. ஸோ இந்த ஸ்கீம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கீம் மூலமாக நம்ம பாடி செக்கப் பண்ணுறதுக்கு வந்து நிறையா முகாம்கள் நடத்துவாங்க. மொத்தம் 1556 முகாம்கள் நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த முகாம்களில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் எடுப்பாங்க. ஓகே, நம்ம ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக சுகர் டெஸ்ட், பிபி டெஸ்ட், அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ரே, இசிஜி, அப்புறம் காசநோய் இருக்கான்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கான டெஸ்ட், அதுக்கப்புறம் வந்து புற்றுநோய் இருக்கான்னு பார்க்கறதுக்கான டெஸ்ட், அதுக்கப்புறம் தொழுநோய் இருக்கான்னு பார்க்கறதுக்கான டெஸ்ட். ஸோ இந்த மாதிரி நிறைய டெஸ்ட் எடுப்பாங்க. அதே மாதிரியே 15 உயர் சிறப்பு மருத்துவத்துறை ஆலோசனைகளும் இந்த முகாம்களில் நமக்கு வழங்கப்படும். ஒன்றும் இல்லை, ஸ்பெஷாலிட்டி, ஓகேவா, ஒரு 15 ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அவங்க மூலமாக ஆலோசனைகள் நமக்கு வழங்கப்படும். ஸோ இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த ஸ்டார்ட் பண்ண டேட்டை பார்த்துங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2 ஆகஸ்ட் 2025. எதுக்காக இந்த ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் பரிசோதனைக்காக நிறைய முகாம்கள் நடத்த போகிறாங்க. எத்தனை முகாம்கள் நடத்த போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1556 முகாம்கள் நடத்த போகிறாங்க. அந்த முகாம்களில் நமக்கு சர்க்கரை நோய் இருக்கான்னு பார்க்கறதுக்கான டெஸ்ட் எடுப்பாங்க. அதே மாதிரியே நமக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்கான்னு பார்க்கறதுக்கான டெஸ்ட் எடுப்பாங்க. அப்புறம் எக்ஸ்ரே எடுப்பாங்க, இசிஜி எடுப்பாங்க. காசநோய், புற்றுநோய், தொழுநோய் இதெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு டெஸ்ட் எடுப்பாங்க. அது போக 15 உயர் சிறப்பு மருத்துவத்துறை ஆலோசனைகளும் நமக்கு அங்கே கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் திட்டம். இந்த திட்டம் தொடங்கப்பட்டது 1 ஜூலை 2025 சென்னையில் ஸ்டார்ட் பண்ணாங்க. வெற்றி நிச்சயம் திட்டம் தொடங்கப்பட்டது 1 ஜூலை 2025 சென்னையில். ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து நான் முதல்வன் ஒரு ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்கீமோட 3வது ஆண்டு வெற்றி விழா அப்போ தான் இந்த ஸ்கீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த ஸ்கீமோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு திறன் மேம்பாடு, தொழில் முனைவு திறன் மேம்பாடு. அதாவது வந்து என்ன சொல்கிறது, இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய டேலண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பயிற்சின்னு வச்சுங்களேன். அதேமாதிரி இப்போ யாராவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பண்ண போகிறாங்க இந்த ஸ்கீமில். இந்த ஸ்கீமை வந்து யார் வந்து செயல்படுத்த போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNSDC, அதாவது தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன், இவங்க தான் வந்து இந்த ஸ்கீமை வந்து செயல்படுத்த போகிறாங்க. இந்த ஸ்கீமுக்காக ஒரு ஆப் வந்து ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ஆப் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா TN skill wallet. அதே மாதிரியே இந்த ஸ்கீம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வெப்சைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ வெப்சைட் கேட்குறதுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போ கூட ஏதோ ஒரு எக்ஸாம் குரூப் 2A மெயின்ஸ்ன்னு நினைக்கிறேன், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டே கேட்டிருந்தாங்க. இளையன்னு நினைக்கிறேன் அந்த வெப்சைட்டு, நான் முதல்வன் ஸ்கீம் கீழே வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வெப்சைட் கேட்டதுனால நான் அதில் வெப்சைட்டையும் எடுத்திருக்கேன். இந்த வெப்சைட்டையுமே பார்த்துங்க, www.tnskill.tn.government.in, அதாவது gov.in அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கணும், வேலை இல்லாதவங்களாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு கீழே 38 தொழில் பிரிவுகளில் 165 பயிற்சிகள் கொடுக்க போகிறாங்க. அதாவது 38 தொழில்கள் சம்மந்தமாக 165 பயிற்சிகள் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்காக வந்து 500க்கும் மேற்பட்ட பயிற்சி நிறுவனங்கள் இருக்காங்க. 500க்கும் மேற்பட்ட பயிற்சி நிறுவனங்கள் மூலமாக 38 தொழில் பிரிவுகளில் 165 பயிற்சிகள் கொடுக்க போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஸில் 75,000 மாணவர்களை வந்து இது மூலமாக அவங்க ட்ரெயின் பண்ண போகிறாங்க. அதே மாதிரியே இதுக்கு ஊக்கத்தொகையும் உண்டு. ஸோ அதெல்லாம் அந்த அளவுக்கு நமக்கு இப்போ இம்பார்ட்டன்ட் கிடையாது. அடுத்து பாருங்கள், TN spark திட்டம். ஸோ இந்த TN spark அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். Tamil Nadu school programme for artificial intelligence, robotics and knowledge of online tools. So அதான் அந்த TN spark அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் இதுதான். ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து 9வது வரைக்கும் படிக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஸ்கீம் இது. ஸோ அவங்களுக்கு வந்து சயின்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் டீச் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், மூத்த குடிமக்களின் வீடு தேடி ரேஷன் திட்டம். ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்டது 1 ஜூலை 2025. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அவங்க வீட்டுக்கே போயிட்டு ரேஷன் பொருட்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ஜஸ்ட் இந்த டேட்டை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. மூத்த குடிமக்களின் வீடு தேடி ரேஷன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் 1 ஜூலை 2025.
அடுத்து பாருங்கள், இது ஒரு முக்கியமான ஸ்கீம். இது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ட்டு ஒரு ஸ்கீம் வந்து இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 ஜூலை 2025. ஸோ இந்த ஸ்கீமுக்கெல்லாம் டேட்டை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுடன் ஸ்டாலின் 15 ஜூலை 2025. எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ஸ்கீம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களின் குறைகளை கேட்டறிவதற்காக தொடங்கப்பட்டுள்ள ஒரு திட்டம் தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நவம்பர் 2025 வரைக்கும் அனைத்து மாவட்டங்கள்லையும் முகாம்கள் நடக்கும். மொத்தமாக ஒரு 10,000 முகாம்கள் நடத்துறதுக்கு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த முகாம்களில் நமக்கு ஏதாவது ஒரு குறை இருக்குன்னா போயிட்டு நம்ம வந்து அந்த குறையை வந்து பெட்டிஷன் கொடுக்கலாம், அதாவது மனு கொடுக்கலாம். அந்த மனுக்களுக்கு வந்து 45 நாட்களுக்குள்ள தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த ஸ்டார்ட் பண்ண டேட்டை பார்த்துக்கோங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து 15 ஜூலை 2025 சிதம்பரத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த 45 நாட்களுக்குள் தீர்வு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ அதுவுமே ரொம்ப முக்கியம்தான். அடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் பட்டாம்பூச்சி சரணாலயம் கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, கேரளாவில் ஆரளம்ங்கிற இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவின் முதல் இருவாட்சி பறவைகள் பாதுகாப்பு மையம் கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனைமலையில் கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவின் முதல் இருவாட்சி பறவைகள் பாதுகாப்பு மையம் கோயம்புத்தூரில் ஆனைமலையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் கடல் பசு பாதுகாப்பு சரணாலயம் எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா. இந்தியாவின் முதல் கடல் பசு பாதுகாப்பு சரணாலயம் மன்னார் வளைகுடா. அடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் டிஜிட்டல் நாடோடி கிராமம் அப்படின்னு எந்த கிராமத்தை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம்ல இருக்கிற யாக்டென் அப்படிங்கிற கிராமம். இந்தியாவின் முதல் டிஜிட்டல் நாடோடி கிராமம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம்ல இருக்கிற யாக்டேனுங்கிற கிராமம். எதனால் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே எலக்ட்ரிசிட்டி, அதாவது கரண்ட்டும் இன்டர்நெட் கனெக்ஷனும் எப்போதுமே கிடைக்கிற மாதிரி அங்கே பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், இந்தியாவின் முதல் நீர் தொழில்நுட்ப பூங்கா அஸ்ஸாமில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவின் முதல் நீர் தொழில்நுட்ப பூங்கா அஸ்ஸாமில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து இது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு வந்து குரூப் 2A மெயின்ஸில் கூட இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் முதல் முறையாக பழங்குடியினர் மரபணு வரிசைப்படுத்துதல் திட்டம் எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில். இந்தியாவில் முதன்முறையாக பழங்குடியினர் மரபணு வரிசைப்படுத்துதல் திட்டம் எங்கே தொடங்கப்பட்டது? குஜராத்தில்.
ஸோ அடுத்து பாருங்க, இப்போ சமீபத்தில் ஒரு மாநிலம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அரசு பணிகளில் பெண்களுக்கு 35% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகார். ஓகே, ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார் வச்சிருக்க பெண்களுக்கு அரசு பணிகளில் 35% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். கார் வச்சிருக்கிற பெண்களுக்கு அரசு பணிகளில் 35% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். இது இப்போ ரீசெண்டாக வந்து நிசார்னு ஒரு சேட்டிலைட் வந்து ஒன்று லான்ச் பண்ணாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த நிசாருக்கான விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NASA ISRO synthetic aperture radar. ஓகேவா? NASA ISRO synthetic aperture radar. இது எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 ஜூலை 2025. இப்போ ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. 30 ஜூலை 2025 நிசார் செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டது. இதோட செலுத்து வாகனம், அதாவது லான்ச் வெஹிக்கிள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா GSLV F-16. GSLV F-16ங்கிற rocket மூலமாக இந்த நிசார் செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது. எங்கிருந்து இதை அனுப்புனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கிற சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா 12 நாட்களுக்கு ஒரு முறை பூமியை சுற்றி வரும். அதே மாதிரி 5 வருஷம் செயல்படும். ரைட்டா? ஸோ இப்போ இந்த செயற்கைக்கோளோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியோட சுற்றுச்சூழலை அது ஆய்வு செய்ய போகுது. அதே மாதிரி எல்லை பாதுகாப்பு பணிகள்லையும் நமக்கு பயன்படும். அதுக்கப்புறம் பூமியின் காலநிலை, அதுக்கப்புறம் இயற்கை பேரழிவுகளை கண்காணித்தல். ஸோ இதுக்கெல்லாமே நம்ம வந்து இந்த செயற்கைக்கோள் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த லான்ச் வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, அதாவது இந்த ராக்கெட் இருக்கு இல்லையா, GSLV F-16. So இந்த ராக்கெட் பார்த்தீங்கன்னா இஸ்ரோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ண 102வது ராக்கெட். ஓகேவா? GSLV F-16 ISRO சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ண 102வது ராக்கெட். அதே மாதிரி இது GSLV வரிசையில் 18வது ராக்கெட். GSLV வரிசையில் இது 18வது ராக்கெட். ஸோ இந்த GSLV rocket மூலமாக ஃபஸ்ட்டு சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் இந்த செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டது. ஓகேவா? GSLV rocket மூலமாக முதல் முறையாக சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அப்போ இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதனால் இன்னும் ஒரு டைம் வந்து நம்ம திரும்ப பார்த்துக்கலாம். நிசாருங்கிற செயற்கைக்கோள் 30 ஜூலை 2025 விண்ணில் செலுத்தப்பட்டது. நிசாருங்கிறதுக்கான விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா NASA ISRO synthetic aperture radar. So இதை எந்த ராக்கெட் மூலமாக அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா GSLV F-16. எங்கேருந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கிற ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கிற சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலேருந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா 12 நாட்களுக்கு ஒரு முறை பூமியை சுற்றி வரும். இதோட ஆயுட்காலம் 5 ஆண்டுகள். இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியோட சுற்றுச்சூழலை இதை ஆய்வு செய்யும்.
எல்லை பாதுகாப்பு பணிகள்லாம் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பூமியின் காலநிலை, இயற்கை பேரழிவுகளை இது கண்காணிக்கும். அதே மாதிரியே இதோட லான்ச் வெஹிக்கிள், அதாவது ராக்கெட் இருக்கு இல்லையா, GSLV F-16, இது வந்து இஸ்ரோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ண 102வது ராக்கெட் இது. அதே மாதிரியே இஸ்ரோ வரிசையில் இது 18வது ராக்கெட். அதே மாதிரியே சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் ஒரு செயற்கைக்கோளை நிலைநிறுத்தின ஃபர்ஸ்ட் GSLV rocket வந்து இந்த GSLV F-16 தான். ஸோ அடுத்து இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் தான். கண்டிப்பாக இதை கொஷினாக கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சுபான்ஷு சுக்லா அப்படிங்கிறவர் ஸ்பேஸுக்கு போனார். ஸ்பேஸில் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. சர்வதேச விண்வெளி நிலையம் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி கூடன்னு வச்சுங்களேன். அது விண்வெளியிலேயே இருக்கும், மிதந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அங்கே வந்து போனார். ஸோ இந்த மாதிரி இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போன முதல் இந்தியர் வந்து சுபான்ஷு சுக்லா. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் இது, நல்லா பார்த்துங்க. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற முதல் இந்தியர் சுபான்ஷு சுக்லா. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற முதல் இந்தியர் சுபான்ஷு சுக்லா. இவர் எந்த திட்டம் மூலமா போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஓம் 4 அப்படிங்கிற திட்டம் மூலமா போனாரு. அதே மாதிரி எந்த விண்கலத்துல இவர் போனார்னா டிராகன் கிரேஸ். எந்த விண்கலம் மூலமா போனார்னா டிராகன் கிரேஸ். இவர் பார்த்தீங்கன்னா 25 ஜூன் 2025 பூமியிலிருந்து கிளம்பியிருப்பாங்க. 15 ஜூலை 2025 ரிட்டர்ன் வந்திருப்பாங்க. ஸோ அவருடைய அந்த பயண காலம் பார்த்தீங்கன்னா 25 ஜூன் 2025 டு 15 ஜூலை 2025. ஸோ இந்த சுபான்ஷு சுக்லா பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது இந்தியர். ஸோ இங்கே வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்பேஸில் வந்து சர்வதேச விண்வெளி நிலையம்னு ஒன்று இருக்குது, ஓகேவா? ஒரு ஆராய்ச்சி கூடம்னு வச்சிங்களா, அது வந்து ஸ்பேஸில் இருக்குது. அந்த இடத்துக்கு போன முதல் இந்தியர் சுபான்ஷு சுக்லா, ஓகேவா? சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போன முதல் இந்தியர் சுபான்ஷு சுக்லா. ஓவராலாக விண்வெளிக்கு போனது பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டாவது இந்தியர், சரியா? ஓவராலாக விண்வெளிக்கு போனவங்க நாம கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்த சுபான்ஷு சுக்லா பார்த்தீங்கன்னா இரண்டாவது இந்தியர். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் விண்வெளிக்கு போன இந்தியர் யாரு அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. முதல் முதலில் விண்வெளிக்கு சென்ற இந்தியர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே, அடுத்தது பாருங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில தடையற்ற வணிக ஒப்பந்தம் வந்து ஒன்று கையெழுத்தானுச்சு. இந்த ஒப்பந்தத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா comprehensive economic and trade agreement, அதாவது விரிவான பொருளாதாரம் மற்றும் வர்த்தக உடன்படிக்கை அப்படின்னு தமிழில் சொல்லலாம், ஓகேவா? ஸோ இதை கூட கேட்கலாம். விரிவான பொருளாதாரம் மற்றும் வர்த்தக உடன்படிக்கை கீழ்கண்ட எந்த நாடுகளுக்கு இடையே கையெழுத்தானது அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையில கையெழுத்தானுச்சு.
ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஸ்கீம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இது. ஸோ விவசாயிகளுக்கான ஒரு ஸ்கீம், அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். PM தன்தான்ய கிருஷி யோஜனா அப்படின்னு ஒரு ஸ்கீம் வந்து 16 ஜூலை 2025 வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. PM தன்தான்ய கிருஷி யோஜனா 16 ஜூலை 2025. ஸோ இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளைச்சலை அதிகப்படுத்துறது, என்ஹான்ஸ் ப்ரொடக்டிவிட்டி, விளைச்சலை அதிகப்படுத்துறது. அதுக்கப்புறம் வந்து கிராப் டைவர்சிஃபிகேஷனை ப்ரொமோட் பண்ணுறது. கிராப் டைவர்சிஃபிகேஷன்னா ஒன்றும் இல்லை, ஒரே இடத்துல நிறைய பயிர்களை வந்து வளர்க்குறது. ஸோ அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறதும் இதோட எய்ம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனம், அதுக்கப்புறம் வந்து உணவுப் பொருட்கள், உணவுப் பொருட்கள்ங்கிறத விட விளைபொருட்களை சேமிக்கிறோம் இல்லையா, ஸோ இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது. ஓகே, நீர்ப்பாசனத்தை இம்ப்ரூவ் பண்ணணும், பாசன வசதி, சிம்பிளாக பாசன வசதியை இம்ப்ரூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த விளைஞ்ச பொருளெல்லாம் வந்து கெட்டு போகாமல் ஸ்டோர் வைக்கிறத இம்ப்ரூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து கடன் வசதியை உறுதிப்படுத்தணும், கடன் வசதியை உறுதிப்படுத்தணும். ஸோ இதெல்லாம் தான் இதோடைய நோக்கங்கள். ஸோ இந்த ஸ்கீம் கீழே பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லோவாக இருப்பாங்க இல்லையா, விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லோவாக இருக்கிற 100 டிஸ்ட்ரிக்டை வந்து இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. அதே மாதிரியே ஏற்கனவே ஒரு 11 அமைச்சகத்தின் கீழே இருக்கிற 36 ஸ்கீம்ஸை ஒன்றா சேர்த்து தான் இந்த ஸ்கீமை வந்து உருவாக்கியிருக்காங்க. 11 வெவ்வேறு அமைச்சகங்களின் கீழ் செயல்படும் 36 திட்டங்களை ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்டிருக்க திட்டம் தான் இந்த PM தன்தான்ய கிருஷி யோஜனாங்கிற திட்டம். ஸோ அதோட பெனிஃபிஷியர்னு பார்த்தீங்கன்னா 1.7 crore farmers, அதாவது 1.7 கோடி விவசாயிகள் வந்து இந்த திட்டம் மூலமாக பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்காக 24,000 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ரைட்டா? ஸோ திரும்பி ஒரு வாட்டி பார்த்துக்கலாம், இதுவும் ஒரு முக்கியமான ஸ்கீம் தான். PM தன்தான்ய கிருஷி யோஜனா என்ற திட்டம் தொடங்கப்பட்ட நாள் 16 ஜூலை 2025. ஸோ இந்த திட்டத்தோட நோக்கங்கள்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்டிவிட்டியை அதிகப்படுத்தணும், அதாவது விளைச்சலை அதிகப்படுத்தணும். அதே மாதிரியே கிராப் டைவர்சிஃபிகேஷனை ப்ரொமோட் பண்ணணும், அதாவது பல வகையான பயிர்களை பயிரிடுறத ப்ரொமோட் பண்ணணும். அதுக்கப்புறம் பாசன வசதியை அதிகப்படுத்தணும், ஸ்டோரேஜை இம்ப்ரூவ் பண்ணணும், அதிகப்படுத்தணுங்கிறத விட இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ விளைபொருட்கள் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் கடன் வசதியை உறுதிப்படுத்தணும். ஸோ இவங்களோட டார்கெட் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லோவாக இருக்கிற 100 டிஸ்ட்ரிக்டை தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. அதே மாதிரியே ஏற்கனவே 11 வெவ்வேறு அமைச்சகங்களின் கீழ் செயல்பட்டு வரும் 36 திட்டங்களை ஒன்றா சேர்த்து தான் இந்த PM தன்தான்ய கிருஷி யோஜனா உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக 1.7 கோடி விவசாயிகள் பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த திட்டத்துக்காக 24,000 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க.